பல்லி தலை மேலே விழுந்தாலோ கால் மேலே விழுந்தாலோ அதை ஏறி நடந்தாலோ சிலர் நல்லதுங்கிறாங்க, சிலர் நல்லது இல்லைங்கிறாங்க. அதை பற்றி கொஞ்சம் விளக்குங்களேன்.
பல்லி கத்துச்சுனாலே ஒரு விதமான சகுனங்கள் இருந்துகிட்டு இருக்குது, ஒரு விதமான நல்லது இருந்துகிட்டு இருக்குது, ஒரு விதமான கெடுதல் இருக்குது அப்படிங்கிறத சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அப்படிப்பட்ட பல்லி வந்து ஒருவருடைய உடம்பு பகுதியில் விழுந்துன்னு வைங்களே, பொதுவாகவே உடம்புல ஒவ்வொரு பகுதியில் வந்து பல்லி விழுகும்போது ஒவ்வொரு விதமான நற்பலனும் இருந்துகிட்டு இருக்குது, ஒவ்வொரு விதமான அசுப பலனும் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தம். நீங்கள் ஆண்களாக இருந்ததுன்னு வைங்களே, ஆண்களுடைய உடம்புல வலது பக்கத்தில் பல்லி விழுந்தால் அது நல்லதாக தான் இருந்துகிட்டு இருக்கும், நீங்கள் உறுதியாகவே நம்பலாம். பெண்களை பொறுத்தளவுக்கு உங்களுடைய இடது புறமாக பல்லி விழுந்தது அப்படின்னா அது ஓரளவு நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும், அல்லது கெடுதல் இல்லாமல் இருக்குங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. ஆனால் அதே பல்லி வந்து உங்களுடைய உச்சந்தலையில் விழுந்ததுன்னு வைங்களே, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உச்சந்தலையில் பல்லி விழுந்தது அப்படின்னா கண்டம் அல்லது மரணம் அல்லது அவமானம் அப்படிங்கிற விஷயத்தை முன்கூட்டியே தெரிவிக்கக்கூடிய சகுனமாக தான் இருந்துகிட்டு இருக்குது.